கடும் பசியோடு இருந்த புலிக்கு தான் கொடுத்த வாக்கை காப்பாத்தணுங்கிறதுக்காக தன் உயிரையே கொடுக்க துணிஞ்ச ஒரு பசுவுடைய கதை தான். Welcome to Rachu's Mythical Stories. நான் உங்கள் ரோஷினி. சத்தியம் தவறாத புண்ணிய கொடி. காளிங்கன் அப்படிங்கிற இடையன் பல பசுக்களை பராமரித்து வந்துக்கிட்டு இருந்தான். அவன் ஒரு அதிகாலை நேரத்தில் தன் பசுக்களை அழைச்சிக்கிட்டு தனக்கு தேவையான அளவு மட்டுமே பாலை கறந்துக்கிட்டு மீதியை அந்த பசுக்களுடைய கன்றுகளுக்கு தர்றதுக்கு அதை அனுப்பி வைக்கிறான். அந்த பசுக்களும் தங்கள் கண்ணுக்குட்டியை சேர்றதுக்கு காட்டுக்கு போகுதுங்க. அங்க போற வழியில கடும் பசியோட அற்புதா அப்படிங்கிற புலி இரையை நோக்கி காத்திருந்தது. பசுக்களை கண்ட அற்புதா கடும் சீற்றத்தோடையும் கர்ஜனையோடையும் பசு கூட்டத்துக்கு நடுவுல தாவுச்சு. பசுக்கள் அவங்க உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக பெரும் ஓட்டம் எடுத்தாங்க. ஆனா புண்ணிய கோடி அப்படிங்கிற ஒரு பசு மட்டும் அந்த புலிக்கிட்ட மாட்டிக்கிச்சு. தன்னை கொன்று தின்ன புறப்பட்ட புலிக்கிட்ட புண்ணிய கோடி ரொம்ப துக்கத்தோட வேண்டி ஒரு வேண்டுகோள் வச்சது. புலியே, என் கண்ணுக்குட்டி ரொம்ப பசியா எனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீ எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுத்தா நான் அதுக்கு பால் கொடுத்துட்டு அனாதையா போக போற என் கண்ணுக்குட்டிய மற்றவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நீ என்னை உண்டு பசி ஆத்திக்கோ அப்படின்னு பசு சொன்னுச்சான். அதுக்கு புலி, நான் கொஞ்ச காலமாவே இரை கிடைக்காம ரொம்ப பசியோட இருக்கேன். உன்னை விட்டுட்டா நீ தப்பிச்சுடுவ, கண்டிப்பா திரும்பி வரமாட்ட. உன்னை விடுறதுக்கு நான் என்ன முட்டாளா அப்படின்னு சொன்னுச்சான். புண்ணிய கோடி உருக்கமா சொன்னுச்சான், புலியே, சத்தியமே என் தாய் தந்தை நட்பு உறவு எல்லாமே. அப்படி இருக்கையில நான் சத்தியம் தவறுனா அந்த இறைவனே என்னை மெச்ச மாட்டான். நான் சத்தியம் செய்து சொல்றேன், கண்டிப்பா என் கண்ணுக்குட்டிக்கு கடைசியா நான் பால் கொடுத்துட்டு வந்துடுறேன், என்னை நம்பு அப்படின்னு சொன்னிச்சான். புண்ணிய கோடி கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுக்கறதுக்கு புலி அனுமதி கொடுத்துச்சான். புண்ணிய கோடி தன் இருப்பிடத்துக்கு வந்து தன் கண்ணுக்கிட்ட நடந்ததை சொல்லிட்டு, மகனே, கடைசியா பால் அருந்திக்கோ, நான் சீக்கிரமா அந்த புலிக்கிட்ட போகணும், வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன். இனி எந்த காலத்துலேயும் நீ அந்த வழியில போகக்கூடாது, அந்த புலிக்கிட்ட மாட்டிக்க கூடாது, எச்சரிக்கையா இருக்கணும். என்ன? பால் குடிச்ச கண்ணுக்குட்டி பசுவை போக அனுமதிக்கலையாம்.
அம்மா, இனி எனக்கு பசிச்சா பால் தர யார் இருக்காங்க? என்னை யார் பார்த்துக்குவாங்க? நான் யாருக்கிட்ட இருப்பேன்? என்னை அனாதையாக விட்டுட்டு போகாதம்மா, நீ இங்கேயே இருந்துடுமா அப்படின்னு அழுதுச்சான்.
அதை ஏற்றுக்காத புண்ணிய கொடி தன் உறவு பசுக்களை எல்லாம் அழைச்சி உருக்கத்தோட வேண்டிக்கிச்சான். என் குழந்தைய நல்லா பார்த்துக்கோங்க, கொடுமைப்படுத்தாதீங்க, அதை அனாதையாக்கிடாதீங்க, அதை கருணையோடு நடத்துங்க அப்படின்னு சொன்னிச்சான்.
அந்த உறவுக்கார பசுக்களும் புண்ணிய கொடியை போக வேண்டான்னு தடுத்தாங்களாம். அங்கேயே இருந்துட சொல்லி வற்புறுத்தினாங்களாம். புண்ணிய கொடி மறுத்துட்டு, அந்த அற்ப வாழ்க்கைக்காக நான் வாக்கு மாற மாட்டேன், இது என் கர்ம பலன், நான் அதை அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிடுச்சான். என் குழந்தைய மட்டும் நல்லா பார்த்துக்கங்க, எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுச்சான். பசுக்களும் புண்ணிய கோடியோட கண்ணும் பெரும் துக்கத்தோட புண்ணிய கோடியை வழி அனுப்பி வச்சுதான்.
புலிக்கிட்ட வந்து நின்ன புண்ணிய கொடி சொன்னதான், புலியே, நான் சொன்னபடி வந்துட்டேன். கடும் பசியோடு இருந்த உன்னை காக்க வச்சு நான் உனக்கு தவறு இழைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடு. இனி என்னை சாப்பிட்டு நீ பசியாத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அது முன்னாடி மண்டியிட்டு புண்ணிய கோடி படுத்துக்கிச்சான். அதனையே பார்த்துக்கிட்டு இருந்த புலிக்கு புண்ணிய கோடியோட சத்தியமும் உயர்வான தன்மையும் என்னவோ செய்தெடுத்து. அந்த கணத்துல மனமாற்றம் அடைஞ்ச புலி சொன்னுச்சான், உன்னை போன்ற ஒரு சத்தியம் தவறாத பசுவை கொன்று தின்னா அந்த இறைவனும் என்னை மன்னிக்க மாட்டான். நீ என் சகோதரிய போன்றவள், உன்னை தின்னு உயிர் வாழ்ந்து நான் என்ன சாதிக்க போறேன், என்னை மன்னிச்சுடு அப்படின்னு சொன்னிச்சான். புண்ணிய கோடியை தின்னு பசியார விரும்பாம பசியையும் தாங்கி கொள்ள முடியாம அற்புதாங்கிற புலி மலையுச்சில இருந்து கீழே விழுந்து தன் உயிரை மாய்ச்சிக்கிச்சான். புண்ணிய கோடி மறுபடியும் தன் இருப்பிடத்துக்கு வந்து அது கண்ணுக்குட்டியும் காளிங்கனும் மற்ற பசுங்களோடையும் பெரும் மகிழ்ச்சி அடைஞ்சுதான்.
சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.